சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளாசியால் நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். அப்போ 4 மருந்துகளை வைத்துக்கொண்டு 4 சிறப்பு மருந்து உணவுகளை சரியான அளவில் சேர்த்து கப நோய்களை எல்லாம் நம்மால் வீழ்த்த முடிகிறது. ஆஸ்மாவை சொல்றான். Asthma is an incurable disease. It can be managed with bronchodilators and steroids. Asthma நோய் நிரந்தரமாக குணமாகாத ஒரு நோய். அதை ஸ்டெராய்டுகளை கொண்டும் சுவாச குழாய்களை விரிவடை செய்கிற வேதியியல் பொருட்களை கொண்டும் பராமரிக்கத்தான் முடியும் என்று இங்கிலீஷ் மருத்துவம் ஒரு முடிவு சொல்லிவிடுகிறது. நான் ஒரு ஆஸ்மா பேஷண்ட், நான் ஒரு சைனஸ் பேஷண்ட். இன்றைக்கு 60 வருடத்திற்கு மேலாக என்னை அது சீண்டவில்லை, நிரந்தரமாக குணமாகிவிட்டது. குணமாக்கியது தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம். குணமாக்கியது சித்தர்களின் ஞானம், மூலிகைகள். உடனே அதை கொடுங்க நான் சாப்பிட்டு வர்றேன், அப்படி அல்ல. இது மருந்தல்ல, மருத்துவம். அதற்குரிய மூச்சு பயிற்சியை நான் அன்றிலிருந்து இன்று வரையில் செய்து வருகிறேன். நேரம் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. அதனால்தான் யோக பயிற்சியோடு சேர்த்து மூலிகைகளை கையாளுங்கள். எளிய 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 மூலிகை யோக பயிற்சிகள் அதை நான் அழகாக டிசைன் பண்ணி அதை என்னுடைய வெப்சைட்டில் போட்டு அதை எல்லாருக்கும் அந்தந்த பிணியாளர்களுக்கு கிடைக்கிற வகையில் நம்முடைய மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கு அதை அப்படியே அவர்களுடைய மொபைலில் டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்க போய் வீட்டில் போட்டு பாட்டுக்கலாம். இப்போ சிடியாக கொடுத்துட்டு இருந்தேன், இப்போல்லாம் சிடி பிளேயரே இல்லை. ஸோ இப்போ இப்படி கொடுத்த உடனே எல்லோரும் எளிதிலே கொண்டு போய் கையாண்டு விடுகிறார்கள். உடனே அது இலவசமாக கொடுக்குறீங்களா? என்ன இலவசம்? என்ன சுண்டலா? இது மாரியம்மன் கோவிலில் பொங்கலா கொடுக்குறாங்க? இது மருத்துவம். இது சும்மா கொடுத்தாக்க அதுக்கு பலனும் இருக்காது, அதுக்கு சிறப்பும் கிடைக்காது. ஒரு 100 ரூபாய் என்பது இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. 100 ரூபாயில ஒரு ஆஸ்மா குணமாகிறது, ஒரு சைனஸ் குணமாகிறது, ஒரு பைல்ஸ் குணமாகிறது. அப்படிப்பட்ட அருமையான எளிய பயிற்சிகள், ஒரு 20ல இருந்து 30 நிமிடம் வரைக்கும் செய்கிற பயிற்சிகள் அதை தொகுத்து கொடுத்துருக்கேன். கர்ப்பப்பையில கட்டியை கரைப்பதற்குரிய மருந்துகளோடு அதற்குரிய பயிற்சிகள், சைனஸ் தும்மல், சைனஸ் மூக்கடைப்பை அகற்றுவதற்குரிய மருந்துகள் அதனோடு கூட சேர்ந்து செயலாற்றுகிற பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் ரொம்ப எளிது.
இப்போ குழந்தைகளுக்கு ஒரு வயசுல இருந்து ஒரு 5 வயது 6 வயது இருக்கிற குழந்தைகளுக்கு கூட ஏங்கல் என்று ஒரு நோயை இன்றைக்கு பார்க்கிறோம். காற்று மாசடைதல், உணவு பழக்கம் மாறிப்போய் சரியான நெறியான உணவு இல்லாமல் சரியற்ற உணவுகளை உண்ணுதல், அதனுடைய விளைவாக தாய்மார்கள் உடம்பும் பாதிக்கப்பட்டு அதனை தாய்ப்பால் அருந்துகிற குழந்தைகளுடைய நலமும் பாதிக்கப்படும். ஒரு வயது குழந்தையில இருந்து ஏங்கல்னு சொல்றார், இந்த அள்ளையை தூக்கி தூக்கி போடும், மூச்சு வாங்கும், இறைக்கும், பயமா இருக்கும். உடனே டாக்டர் தூக்கிட்டு போயிட்டா அவர் டாக்டர் நெபுலைஸ் பண்ணுவார். இந்த பிணியாளர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, டாக்டர் புகை வச்சாருங்க உடனே சரியா போயிடுதுங்க. புகை வச்சா உடனே சரியா போகும், நான் இல்லைன்னு சொல்லலை. வாழைக்காய்க்கு புகை வச்சா அது என்னவாகுது? பழமாகுது. அது மாதிரி நீங்க உள்ள உறுப்புகளுக்கெல்லாம் புகை வச்சீங்கன்னா என்ன ஆகாது? இது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. தற்காலிகமாக அது தேவை இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதையே வார வாரம், வாரத்தில் 2 நாள், மாதத்திலே 4 நாள் என்று போய் அடிக்கடி பயன்படுத்தி கொண்டு வந்தால் உன்னுடைய நோய் எதிர்பார்த்தல் போய்விடுகிறது. அப்படி இருக்கிற குழந்தைகளுக்கு நான் எதை கொடுக்கிறேன்? கோரோ கபா டான்ஸ் பிராங்க் கொடுக்கிறேன். அதனோடு ஒரே ஒரு மூச்சு பயிற்சி பெற்றோர்கள் செய்வதனாலே குழந்தைகளுக்கு குணமாகிறது. என்ன அது? அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், சூத்தில் அடிச்சா வாயில பல்லு கொட்டிக்கிச்சுன்னு ஒரு பழமொழி சொல்லுவார். ஏய்யா பட்டக்ஸில் அடிச்சா எப்படியா வாயில பல்லு கொட்டும்? இது என்ன முட்டாத்தனமா இருக்கிறது என்று நாம் கேட்போம். கொட்டும், அது இடத்தை பொறுத்தது. அவன் சொன்னது இடம் பொருள் ஏவல். அவன் பால் கறந்து கொண்டிருக்கிறான். பால் கறந்து கொண்டிருக்கிற போது அந்த மாடு அப்படி இப்படின்னு அசைக்கிறது. அந்த மாட்டை தொடையில ஒரு அடி அடிச்சா அது ஒரு உத விட்டுது, பல்லு விழுந்து போச்சு. சரியா போச்சுங்களா? தொடையில அடிச்சா வாயில பல்லு கொட்டிக்கிச்சு. அது மாதிரி ஒரு சொன்னா சொல்லப்படுற கருத்தை நம்ம புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அதை விட்டுட்டு வெளிப்படையாக மேலே இருக்கிற சொற்களை வைத்துக்கொண்டு அதனுடைய பொருளை நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அப்படின்னா அப்பா அம்மா பயிற்சி பண்ணாங்க, குழந்தைக்கு எப்படி நல்லா போகும்? நல்லா போகுதே. இந்த குழந்தை அதற்கு சைல்டு பிரீத்திங் யோகா என்று அதற்கு ஒரு சீடி போட்டிருக்கிறேன். குழந்தை ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓட வேண்டிய அவசியமே இல்லை, நெபுலைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, ஸ்ப்ரே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த குழந்தை நன்றாக இருக்கிறது.
அதை அந்த குழந்தையை கொண்டு வந்து அதனுடைய முதுகுப்புறம் நம் மார்புறத்துக்கு தொடுவதைப் போல உட்கார வைத்துக்கொண்டு இரண்டு கால்களையும் சேர்த்து வைத்து இந்த குழந்தையுடைய இரண்டு கால்களையும் பக்கவாட்டத்தில் வைத்து விட்டு அவருடைய நெஞ்சு பகுதியிலே அள்ளையிலே கையை விட்டு அக்கில் கையை விட்டு நெஞ்சு பகுதியிலே கை மீது கை வைத்து பிடித்து கொண்டு அதை ஒரு 6 எண்ணுகிற வரையில் இறுக்கி பிடித்தல், பிறகு 6 என்கிற வரையில் தளர்த்துதல், பிறகு 6 என்கிற வரையில் இறுக்கி பிடித்தல், 6 என்கிற வரையில் தளர்த்துதல். இதை செய்து காண்பித்திருக்கிறேன். நீங்கள் அந்த சிடியில் பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. இப்படி இருக்கிறது என்பது தெரிய வேண்டும் என்பதற்காக இதை நான் இப்படி காட்டுகிறேன். ஏன்னா இந்த வயிற்றில் அழுத்திடக்கூடாது. இப்படி ஒரு வாரம் 10 நாள் அல்லது ஒரு மாதம் செய்த உடனே இந்த குழந்தை பிராணாயாம செய்த பலனை பெற்று விடுகிறது. எப்படி? அது உட்கார்ந்து உட்கார்ந்து அப்படியே பழகிட்டு பாருங்க. நீ கையை இருக்கும்போது அது மூச்சை தம் கட்டிக்கும், நீ கையை தளர்த்தும் போது அது மூச்சை விடும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for Watching. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.